Ayyanar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிலாவோட சத்தம் ஒண்ணு கேக்குது, ஐயோ அப்படின்னு ஓங்கி தலையில டமால்னு ஒரு அடி. தூங்கிக்கிட்டு இருந்த சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன்னு 4 பேரும் திடுதிடுன்னு எந்திரிச்சு ஓடி வர்றாங்க. நிலாவை புடிச்சு தள்ளி நிலா கீழே விழுந்து கிடக்குறாங்க. கையில இருந்த பணக்கட்டு எல்லாமே கீழே கிடக்குது. பார்த்தா பல்லவனோட அம்மா பெரிய உருட்டுக்கட்டை எடுத்து கையில வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சேரனும் சோழனும் வேகமா ஓடி வந்து நிலாவை தூக்குறாங்க. அண்ணே, இந்த பொம்பளை நல்ல பொம்பளை இல்லைண்ணே, வீட்டுல வச்சிருக்கிற பணத்தை திருடுறதுக்காக பிளான் பண்ணி உள்ள வந்திருக்கு. நான் உள்ள வந்து பார்க்கும்போது கையில பணம் வச்சிருந்துச்சு. என்ன இப்படி பணத்தை திருட பாக்குறியா அப்படின்னு கேட்ட உடனே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இந்த உருட்டுக்கட்டை எடுத்துட்டு என்ன அடிக்க பார்த்துச்சு. அதுகிட்ட இருந்து தப்பிக்கலான்னு வரும்போது இங்க தடுக்கி விழுந்துட்டேனே. இந்த பொம்பளை நல்ல பொம்பளை இல்ல. இந்த பொம்பளை அவ புருஷனை வர சொல்லி பாண்டியன் சேர்த்து வச்சிருக்க 3 லட்சம் ரூபாயை எடுத்து கொடுக்க பாக்குறா. வெளியில அந்த ஆள் நிக்கிறான் பாருங்க அப்படின்னு நிலா சொன்ன உடனேயே பாண்டியனும் சோழனும் வேகமா ஓடி போய் அவனை அடிச்சு பிடிக்கிறாங்க. இந்த பொம்பளை, டேய் பல்லவா, இல்லடா, அம்மாவை பார்த்து என்னென்னமோ சொல்றாங்க பாரு, நான் எந்த பணத்தையும் எடுக்கல, இந்த நிலா தான் பணத்தை எடுக்கலான்னு இங்க வந்துச்சு. நான் பார்த்த உடனே பழிய தூக்கி என் மேல போட்டுருச்சு. இது என்ன மாதிரி பொண்ணுடா இது, இந்த வீட்டுல இருந்துட்டு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணுது அப்படின்னு பல்லவனோட அம்மாவை வந்திருக்கவங்க சொல்றாங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. பல்லவனே ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டு போயிறான். என்னது, அண்ணி பணத்தை திருடினாங்களா? ஆமாடா, இந்த பிள்ளைக்கு ஏதோ பண தேவை இருக்குது போல இருக்கு, அதனாலதான் வீட்டுல சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை திருட பாக்குது அப்படின்னு மறுபடியும் பல்லவனோட அம்மா சொல்றாங்க. பல்லவன் கேக்குறான், அவங்க எதுக்கு பணத்தை திருடணும்? அவங்க தானே 60,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. இல்லடா பல்லவா, பணத்தை கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் 3 லட்சத்தை திருடலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்திருக்கு. நான் சொல்றது நெசந்தான், நம்புங்க அப்படின்னு அந்த பொம்பளையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்த்தா சோழனும் பாண்டியனும் அந்த ஆளை புடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த ஆள் உடனே, இல்லைங்க நான் சும்மா இந்த பக்கம் வந்தேன், நாய் குலைச்சிச்சு, அதனால இங்க வந்து ஓடி வந்து பதுங்கிட்டேன், வேற ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுக்குள்ள எல்லாம் வரல அப்படின்னு கத்துறான். நிலா உடனே, இந்த ஆளுகிட்ட இந்த லேடி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன், பணத்தை எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க அப்படின்னு நிலாவும் மறுபடியும் சொல்றாங்க. பல்லவன் உடனே, அண்ணி என்ன நீ அம்மாவை பார்த்து இப்படி எல்லாம் பழி போட்டு பேசுறீங்க, அம்மா அப்படிலாம் செஞ்சிருப்பாங்களா? பல்லவா பிளீஸ்டா என்ன நம்பு, நான் கண்ணால பார்த்தேன், இந்த பொம்பளை இந்த பணத்தை திருடுறதுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு நிலா சொல்றாங்க. பாண்டியன் உடனே, அண்ணி என்ன நீ சொல்றீங்க? அந்த லேடி பல்லவனோட அம்மா, அவங்க மேல ஏன் வீண் பழி போடுறீங்க? சும்மா கூட பணத்தை எடுத்து பார்த்திருக்கலாம்ல, திருடாம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது நிலா வேகமா போய், பல்லவா என்ன நம்பு, இவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு முன்னாடியே அந்த ஆளை வர சொல்லி அந்த ஆள்கிட்ட பேசுனாங்க, நான் பார்த்தேன். 2 நாள் பழகுன புள்ளைய எப்படி அன்பு பாசம் வந்துரும்? 1.5 வயசுல விட்டுட்டு போன புள்ள இன்னைக்கு தங்குறதுக்கு இடம் இல்ல, கடங்காரங்க வருவாங்க, நீ வீட்டை விட்டு போன்னு சொன்ன, அதுக்காக நான் இந்த வீட்டுல வந்து தங்கலான்னு நினைச்சேன். அதுவும் போக நீ பணம் பணம்னு கேட்ட, அதே நேரத்துல இவங்க 3 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு காலையில அவன் எடுத்துட்டு போய் மெக்கானிக் ஷீட்டை வாங்கிடுவான், அதுக்குள்ள இந்த பணத்தை வந்து வாங்கிக்கோன்னு நான் தானே சொன்னேன் அப்படின்னு இந்த பொம்பளை பேசிக்கிட்டு இருந்துச்சுடா பல்லவா அப்படின்னு சொன்ன உடனேயே பல்லவன் நேரா அவங்க அம்மாட்ட போய், சொன்னீங்களா, அப்படி சொன்னீங்களா? இல்லடா பல்லவா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, இந்த பொண்ணு பொய் சொல்லுது, இந்த பொண்ணு தான் பணத்தை திருட பாத்துச்சு அப்படின்னு வந்த கோமல் சொன்ன உடனே பல்லவன், அண்ணிய பார்த்து அப்படிலாம் பேசாதீங்க, அவங்க எவ்வளவு பணக்காரங்கன்னு தெரியுமா, அவ்வளவு பெரிய பங்களா வீட்டையும் வசதியையும் விட்டுட்டு எங்க வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒன்னும் பணம் தேவையெல்லாம் இல்ல, அவங்க உழைச்சு சம்பாதிக்கணும்னு நினைச்சிருக்காங்க, உங்களை மாதிரி திருடணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. நேத்து யாரோ ஒரு ஆள்கிட்ட நீங்க போன் பண்ணி பேசுனீங்க, பணம் பணம்னு வேணும்னு கேட்டா எப்படி நான் உடனே ஏற்பாடு பண்ண முடியும், வந்தே 2 நாள் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி பேசும்போது நீங்க பேசுனத நானும் கேட்டேன். அப்பனா பணத்தை திருட போறீங்கன்றது மொதவே புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நீங்க எது வரைக்கும் போறீங்க, எவ்வளவு நல்லவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதான் நான் வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தேன். இப்போ நல்லாவே தெரிஞ்சு போச்சு, உங்களோட அன்பு பாசம் எல்லாமே எல்லாமே பொய் வேஷம் தானே. ச்சே, நீலாம் ஒரு மனுஷியா? இதுக்கு நீ போய் பிச்சை எடுத்திருக்கலாம். அம்மான்னு ஒரு வேஷம் போட்டுட்டு எதுக்கு வந்த? என்ன பார்த்து ஏமாத்தணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? நீ என்ன வேணா ஒரு காரணம் சொல்லிருக்கலாம், என்னோட அம்மான்னு நீ எதுக்கு போய் சொன்ன? நான் தான் என்னோட அம்மான்னு நினைச்சு நான் உன்னை நம்பினேன், வீட்டுக்குள்ள தங்குறதுக்கு இடம் கொடுத்தேன். என் அண்ணன்க இவங்க 3 பேர் எதுக்காக உன்னை நம்பணும்? உன் மேல எவ்வளவு மரியாதை கொடுத்திருந்தாங்க. எங்க அப்பா அவர் கோவப்பட்டா கூட அவர் சொன்ன வார்த்தையில நியாயம் இருக்குன்னு நீ இப்ப காமிச்சிட்ட பாத்தியா? நீ நல்ல மனுஷியே கிடையாது, நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்றான். பல்லவன் கிட்ட இவங்க கெஞ்சுறாங்க, இல்லடா பல்லவா, நீ நம்பு, நான் ஒன்னும் பணத்தை திருடுறதுக்காக வரல. ஏய், எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, எனக்கு யாருமே இல்ல, நான் தனியா வாழ்ந்தேன் அப்படின்னு என்கிட்ட பேசும்போது நீங்க சொன்னீங்க. ஆனா நீங்க போன்ல பேசும்போது வேற ஒரு ஆள்கிட்ட ரொம்ப உரிமையோட பேசுனீங்க. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. இப்போ ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு. இனிமே நீங்க இருக்க வேண்டாம், இவரே எனக்கு அப்பாவா இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ உண்மையிலே எனக்கு அம்மா தானா, இல்ல வேற எங்கேயாவது இருந்து யார் வீட்டு பிள்ளையாவது தூக்கிட்டு வந்தியா? இவர் எனக்கு அப்பாவா, இல்ல சும்மா விட்டுட்டு போயிட்டியா இவர்கிட்ட? இப்படி ஒரு அம்மாவை நான் எங்கேயுமே பார்க்கல. கருமம், தாய் பாசத்துக்கே நீ கேவலம், நீ என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு பல்லவன் அவங்க அம்மான்னு வந்த லேடிய கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுறான். நிலா சொல்றாங்க, டேய் இவங்களெல்லாம் அப்படியே விட்டுறக்கூடாதுடா, போலீஸை வர வச்சு இந்த பொம்பளைய புடிச்சு கொடுக்கணும். இது மாதிரி இன்னும் எத்தனை வீட்டுல பணத்தை திருடலான்னு பிளான் பண்ணிருக்காங்கன்னு தெரியல, அந்த ஆளை பார்த்தாலும் நல்லவன் மாதிரி இல்ல அப்படின்னு நிலா உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸ வர வைக்கிறாங்க. போலீஸ் வந்த உடனேயே இந்த ஆளையும் இந்த லேடியும் பார்த்தோன்னே, இவங்களை எவ்வளவு நாள் நாங்க தேடுறது, கண்ணுல மிளகாப்படியை தூவிக்கிட்டு இவங்க எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் வீட்டுல இந்த மாதிரி வேலைக்கு போறோம்னு சொல்லி வீட்டு வேலைக்கு போயிட்டு அங்கிருந்து பணம் நகை அப்படின்னு பொருட்களை திருடிக்கிட்டு ஓடுறதுதான் இவங்களுக்கு வேலை. எத்தனை வீட்டுக்காரங்க இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இப்படி ஊர் சுத்திக்கிட்டு திரியுதுக இதுக அப்படின்னு ரெண்டு பேர் கையிலையும் விலங்க மாட்டி போலீஸ் இழுத்துக்கிட்டு போறாங்க. பல்லவன் நிலா கிட்ட வந்து, அண்ணி சாரி அண்ணி, உங்களுக்கு அடி எதுவும் பட்டுருச்சா அப்படின்னு பல்லவன் கேக்குறான். இல்லடா பல்லவா, நான் தான் உனக்கு அம்மான்னு நினைச்சு கூட்டிட்டு வந்தேன், ஆனா தப்பான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துட்டனோ அப்படின்னு நிலா பல்லவன் கிட்ட சாரி சொல்லிட்டு இருக்காங்க. பல்லவன் உடனே, அண்ணி பரவாயில்ல விடுங்க அண்ணி, அம்மா மேல ரொம்ப அன்பு பாசம் வச்சிருந்தேன், இப்ப எனக்கு அது சுத்தமா மாறி போச்சு. இவரே பரவாயில்ல, அப்பான்ற ஒரு ஸ்தானத்துல இருந்து என்னை அவ்வளோ நல்லா பாத்துக்கிறாரு, என்னை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்திருக்காரு. அன்னைக்கே கேட்டாரு, இத்தனை வருஷம் வளர்த்த என்ன உனக்கு பிடிக்கல, நேத்து வந்து இவன் நல்லவளாயிட்டாளா, அனுபவிப்பேன்னு சொன்னாரு. கரெக்டா நம்ம அனுபவிச்சிட்டோம். நல்ல வேளை பாண்டியண்ணனோட பணம் திரும்ப கிடைச்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தான். பணம் மட்டும் காணாம போயிருந்துச்சுன்னா அந்த குற்ற உணர்ச்சியை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். ஏன் அம்மான்னு வந்த ஒருத்தவங்க என் அண்ணனோட பணத்தை எடுத்துட்டு போனா என்னால எப்படி அண்ணி தாங்கிக்க முடியும்? அண்ணன் பாவம், அவரு மெக்கானிக் ஷெட்டை வாங்கணும், அவர் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு பல்லவன் சொல்றான். நான் ஒன்றும் வருத்தப்படல நீ, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். இனிமே அம்மான்னு யார் சொல்லிக்கிட்டு வந்தாலும் நான் நம்பவே மாட்டேன், நான் தைரியமா தான் அண்ணி இருக்கேன் அப்படின்னு பல்லவன் தைரியம் சொல்றான். நடேசன் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது பல்லவன் வேகமா ஓடி போய், என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். என் அம்மாவை நீங்க தான் அடிச்சு வெளியில துரத்திட்டீங்கன்னு நினைச்சிட்டு நான் உங்க மேல கோவப்பட்டுட்டேன். உங்க மேல எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் எங்க அம்மாவோடது தான். இனிமே அந்த பொம்பளை என்னோட அம்மாவே கிடையாது. இனி அந்த லேடி இங்க வரவே வேண்டாம். நீங்களே எனக்கு அப்பாவா இருந்தா போதும். நான் செஞ்ச தப்புகளை மன்னிச்சிருங்க. உங்களை மரியாதை இல்லாம நான் நிறைய பேசியிருக்கேன், அதுக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ணி, அண்ணா, இனிமே அப்பா என்ன சொல்றாரோ அதன்படி கேட்டு நடக்கலாம். அப்பா மேல எந்த தப்பும் இல்லை. ஊர்ச்சனா இனி என்ன பேசினாலும் சரி நான் கவலையே பட மாட்டேன். ஏன் அம்மாவை அடிச்சு துரத்திட்டாருன்னு ஊர்ச்சனை சொன்னதெல்லாம் போய், அதே மாதிரிதான் சேர அண்ணனோட அம்மாவையும் இவர் கொன்னுட்டாருன்னு சொல்றதும் பொய்யாதான் இருக்கும். இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, இவர் நல்லவர் தான் அப்படின்னு பல்லவன் சொல்றான். இப்படி போனால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.